திமுக கூட்டணி தொடர்ந்து வெற்றி பெறுவதன் ரகசியம் என்னன்னா தொல் திருமாவளவனுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் காரணம். ஒருவேளை தொல் திருமாவளவன் அந்த கூட்டணியில் இல்லாமல் இருந்திருந்தால் திமுக கூட்டணி அகால பாதத்தில் தோல்விகளை தழுவோம். அப்புறம் அரசல் புரசலா ஒரு நியூஸு, ராகுல் காந்திக்கு திருமணமா? என்னடா புதுசா இருக்கு, ஐம்பது வருடத்தை கடந்த ராகுல் காந்திக்கு திருமணமா? ஆமாங்க, இந்த பாத யாத்திரை ஒன்று நடத்தினார் இல்லைங்களா, அதில் போகிற வழியில் வந்துட்டு எங்கேயோ ஒரு கட்சியினுடைய தலைவருடைய மகளை பார்த்துட்டாராம். அந்த பொண்ணை ராகுல் காந்திக்கு ரொம்ப பிடிச்சு போய் இப்போ அம்மையார் சோனியா காந்தி கிட்ட சொல்லி பேச்சுவார்த்தை நடக்குதான். கூடிய விரைவில் ராகுல் காந்திக்கு டும் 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 நடக்க வாய்ப்பு இருக்கிறதா? கடைசி நேரத்தில் மாறுவதற்கான வாய்ப்பு கூட இருக்கலாம். ஏன்னா வயது காரணம். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு.